அவனுக்கு துபாயில டுவெண்ட்டி பெட்ரோல் கிணறு இருக்கு. பெட்ரோல் வேன் டோட்டலா ஃபயர் ஆயிடுச்சான். ஆஃப்டர் ஆல் டுவெண்ட்டி க்ரோஸ் லாஸ்மா. அதுக்கு போய் சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான். Like it child. ஏய், மணி கம்ஸ் டுடே கோர்ஸ் சுமார் ஐயா.
ஆ.
நாயர் நாயர் நான் எவரு மெக்கோனே who am I? நான் யாரு நான் யாரு நான் யாரு நான் யாரு?
துணைக்கு நான் தான், உன் துணைக்கு நான் தான், என் துணைக்கு நீதான், என் துணைக்கு நீதான், உன் துணைக்கு நான் தான். எப்ப எப்ப என்றென்றும்.
யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல. தண்ணிய பார்த்தா போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது. அவனுங்களா வர்றானுங்க, அடி வாங்கிட்டு போயிடுறானுங்க. கடைசியில போலீஸ் என்ன வலை வீசி தேடுதான்.
மிதிச்சனா மிதிச்ச நாவா? பத்து தடவை பார்த்து போ பார்த்து போன்னு உன் தங்கச்சி சொன்னையே, ஒரு தடவை என்னைய பாத்தியாடா நீ?
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
கஷ்டமா இருக்குடா.
என்னை பத்தி நானே பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா? அப்புறம் வந்துங்கம்மா, என்னை பத்தி நான் பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா? அதாவது ஆனா என்னை பத்தி நான் பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா? நான் அம்மா என்னை பத்தி நானே பெருமையை பேசிக்க மாட்டேங்குமா? என்னை பத்தி தம்பி கரெக்டா புடிச்சிட்டாரு.
பெருமையா சொல்லிக்க மாட்டீங்க.
கத்துக்குட்டி நீ ஒரு நாள் கத்துக்கிட்டு வருவடா.
எப்போ ஒரு திருடன் தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டானோ அப்பவே அவன் திருந்திட்டான். அதனால அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட வேண்டாம்.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.